அக்டோபர், நவம்பர், டிசம்பர் கணக்கு போட்டு பாருங்கள். 90 நாள் ப்ளஸ் ஒரு 10 நாள் 100 நாள் வந்தாச்சு. இந்த 100 நாட்களுக்கு என்ன நடக்க போகிறது மேஷராசிக்காரர்கள்?
அடுத்ததாக
குரு பகவான் உங்களுக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்து உச்சம் பெறப் போகிறார். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருகிறார். இதுதான் ரெண்டாவது பாயிண்ட்டு. இந்த மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து உச்சம் பெறும் பொழுது, ப்ளஸ் இது வந்து சுக்கிரன் வந்து நீச்சமாகும் பொழுது, சூரியன் நீச்சமாகும் பொழுது இதெல்லாம் என்ன ஏற்படும்?
மேஷராசி.
ஜென்ரலாகாரர்களுக்கு அடுத்த 100 நாட்களுக்கு என்ன நடக்கும்னா, நவம்பர் 2வது வாரம் வரை 4ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுவதால் இந்த வருஷ கேபியே உங்களுக்கு தான். இந்த வருஷ கேபியே உங்களுக்கு தான்.
அடுத்ததாக
இந்த சனியுடைய வக்கரம் என்பது உங்களை என்ன செய்யும்? மேஷராசிக்கு 10, 11 கூடியவன் வக்கரமாக இருக்கிறார். 12ஆம் இடத்திலே வக்கரமாக இருக்கிறார். அந்த 12ஆம் இடம் என்பது உங்களுக்கு ஏழரை சனி. இந்த ஏழரை சனி வக்கரமாகும் போது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம். இந்த ஏழரை சனி என்பது உங்களுக்கு கெட்ட நேரம். அந்த கெட்ட நேரத்துக்குரியவன் வந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அடுத்த 100 நாட்களுக்கு, 100 நாள் முதல்ல இருக்கா சார்? அக்டோபர், நவம்பர், டிசம்பர் கணக்கு போட்டு பாருங்கள். 90 நாள் ப்ளஸ் ஒரு 10 நாள் 100 நாள் வந்தாச்சு. இந்த 100 நாட்களுக்கு என்ன நடக்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு வயது வாரியாக நாம் சொல்ல போகிறோம். முதன்முறையாக 3-4 பயிற்சிகள் நடக்கப் போகிறது. ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த 3 மாதத்திற்குள் மிக முக்கியமானதாக நாம் கருதப்படுவது மிஸ்டர் சனி, மிஸ்டர் குரு. மிஸ்டர் சனி வந்து வக்கர நிவர்த்தி அடைய போகிறார், வக்கரமாக இருக்கார், அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக குரு பகவான் உங்களுக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்து உச்சம் பெறப் போகிறார். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருகிறார். இதுதான் ரெண்டாவது பாயிண்ட்டு. இந்த மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து உச்சம் பெறும் பொழுது, ப்ளஸ் இது வந்து சுக்கிரன் வந்து நீச்சமாகும் பொழுது, சூரியன் நீச்சமாகும் பொழுது இதெல்லாம் என்ன ஏற்படும்? ஜென்ரலாகவே சுக்கிரன் அப்படியே ட்ராவல் பண்ணி போய் நம்ம புரட்டாசி மாதம் எண்டுலலாம், அதாவது அக்டோபர் எண்டுலலாம் கன்னியில் நீச்சமாயிடுறார். முதலாவதாக குரு அதிச்சாரத்தின் பலன்கள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்த 100 நாட்களுக்கு என்ன நடக்கும்னா, நவம்பர் 2வது வாரம் வரை 4ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுவதால் இந்த வருஷ கேபியே உங்களுக்கு தான். இந்த வருஷ கேபியே உங்களுக்கு தான். எழுதி வச்சுக்கோங்க. 4ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். வீடு, மாடு, மனை யோகமெல்லாம் கிடைக்கப் போகிறது. அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன் அத்தனை கிடைக்க போகுது. ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் தான் வரப்போகுது. யாருக்கு? இதெல்லாம் 25+ பசங்களுக்கு. அப்போ 18+ இருக்காங்க அல்லது அது கீழே சிறுவர்களாக இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? 4ஆம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது உயர் கல்வி என்பது கிடைக்கிறது. சார், நான் வந்து என் பையன் வந்து காலேஜ் படிக்கிறான் சார், நான் வந்து ஃபாரின் போய் படிப்பானா, ஜெர்மன் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறான் சார், அல்லது வந்து இங்கே போகணும் அங்கே போகணும், எந்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுக்கு உயர் கல்வி என்பது சித்திக்கப் போகிறது 4ஆம் இடத்து குரு பகவானால். 4 என்பது வீடு மாடு மனை போலவே நான்காம் இடம் என்பது மதிப்பு மரியாதை போலவே தம்பதிகளுக்குள்ளே இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங். நான்காம் இடம் என்பது கற்பு. உங்கள் மனைவி ஒன்று சந்தேகம், இது வந்து ஆஃப்டர் 30+ ஆட்களுக்கு நான் சொல்கிறேன். ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. அண்ட் ஆல்சோ ஃபேமிலி ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ். என் ஒய்ஃப் ஒரு சந்தேக பிராணி சார், எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பா சார், என்னை நம்பவே மாட்டா சார் போன்றவர்களாம் இந்த நான்காம் இடத்துல குரு பகவான் உச்சமாடும் போது ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் இல்லை சந்தேகங்கள் எல்லாம் சரியாகி நம்ம நார்மலாக போகிறீங்க. அடுத்ததாக இந்த குரு அதிச்சாரம் கொடுக்கின்ற பலன் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? வீடு, மாடு, மனை போன்றவை. இப்போ சின்ன பசங்களாக இருந்தால் என்ன நடக்கும்னா, எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். சில பேர் சின்ன குழந்தையா இருப்பாங்க, ஆனால் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கோம், ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்காங்க, அல்லது வந்து எப்போ பார்த்தாலும் கீழே விழுந்துடுறாங்க, அடிபடுறாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஆக்டிசம் மாதிரியான ப்ராப்ளம், சில பேருக்கு உறுப்புகள் செயலிழந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த உறுப்பு டோனர், அந்த ஆர்கன் என்பது கிடைத்து விடுகிறது, டோனர்ஸ் கிடைப்பாங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு நடக்கும். அதே நேரத்தில் 30+ இருக்கிற ஆட்களுக்கு என்ன நடக்கும்? புதுசாக பைக் வாங்க போகிறீங்க, புதுசாக லேண்ட் வாங்க போகிறீங்க, புதுசாக வீடு வாங்க போகிறீங்க. 45+ இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? சர்ஜரி ஏதாவது இருந்தீங்கன்னா அதை பண்ணுங்க. இப்போது டாக்டர் அந்த சர்ஜரி டேட் கொடுப்பாங்க, நல்லபடியாக அந்த சர்ஜரி. ஒரு வயசுக்கு மேலே இந்த உடம்பை தூக்கிட்டு சுற்றுறதே ஒரு பெரிய சுமையாயிடும். இந்த உடம்பு தான் பெரிய சுமையாயிடும். எந்த உடம்பு இளமையிலே ஜாலியாக இருந்ததோ அந்த உடம்பே ஒரு சுமையாகி விடுகிறது தான் வேதனை. அந்த வயசுக்கு மேலே அதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போது இந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையால் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்போது நான்காம் உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துக்குரியவன் எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அடுத்தது 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில்காரகன் மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் விஸ்தீரணப்படுகிறது, புதிய ஜாப் கிடைக்கிறது, நல்லா சம்பாதிக்க போறீங்க, புதிய தொழில் என்பது கிடைக்கிறது. அதே மாதிரி 12ஆம் இடத்தை பார்க்கும்போது இல்வாழ்க்கையில் இன்பம் போன்றவை கிடைக்கிறது. ஜாபு உங்களுக்கு வந்து இல்வாழ்க்கை என்பது ஏற்படுகிறது. இந்த இல்வாழ்க்கையில் வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, ஒரே கசப்பு போன்றவைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். 12ஆம் இடத்தை இது பார்க்கும்போது சின்ன பசங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் என்றால், சில குழந்தைங்க தூங்காமல் ரொம்ப அடம்பிடிக்கும், டிப்ரெஷனில் இருக்கும், தூக்கமே வராது போன்ற பிரச்சனைகளை ரொம்ப அடம்பிடிக்கிற குழந்தைகள்லாம் நல்லா தூங்கி எந்திரிப்பாங்க இந்த குரு பகவான் 12 பார்க்கும்போது. இல்லை கொஞ்சம் ஏஜ்டான பர்சன்ஸ்க்கெல்லாம் என்ன ஆகும்னா, தம்பதிகளுக்குள்ளே ஏதாவது சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான நேரம் இந்த 100 நாட்களில் வைத்தியமெல்லாம் நடந்துடும். அதற்கும் மேலே இருக்கிறவங்களுக்கு சுபவிரயங்கள் ஏற்படும். இப்போ 40+ இருக்கிறவங்களுக்கு வீட்டில் சுபவிரயங்கள் ஏற்படும். நீங்கள் முன்னின்று ஒரு கல்யாணத்தை நடத்தி வைப்பீங்க போன்ற நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க இந்த குரு பகவானுடைய பார்வையால். அடுத்ததாக இந்த சனியுடைய வக்கரம் என்பது உங்களை என்ன செய்யும் மேசராசிக்கு?
10 11 கூடியவன் வக்கரமாக இருக்கிறார். 12ஆம் இடத்திலே வக்கரமாக இருக்கிறார். அந்த 12ஆம் இடம் என்பது உங்களுக்கு ஏழரை சனி. இந்த ஏழரை சனி வக்கரமாகும் போது கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம். இந்த ஏழரை சனி என்பது உங்களுக்கு கெட்ட நேரம். அந்த கெட்ட நேரத்துக்குரியவன் வந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா நன்மைகள் ஏற்படுகிறது. 12ஆம் இடத்திலிருந்து சனி வந்து உங்களுக்கு 3ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த வக்கர சனி இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஏற்படுகிறது என்றால் திடீர் அதிர்ஷ்டங்கள் போன்றவை ஏற்படுகிறது. சில பசங்களுக்கு வந்து இப்போ ஏஜ் குரூப் படி பார்த்தீங்கன்னா அப்புறம் 25+ இருக்கிற பசங்களுக்கு நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது, நல்லபடியாக நீங்கள் எக்ஸாம் பாஸ் ஆகி மேலே வர்றது. சார் என் லக்கு சார், எனக்கு நான் படிச்சுட்டு வந்த சப்ஜெக்ட்லேயே எனக்கு இப்போ கேள்வி வந்து சார் உண்மையிலே சொல்ல, நான் ரொம்பலாம் ப்ரிப்பேர் பண்ணேன்னா ஏமாற்ற மாட்டேன், நான் ஓரளவுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணேன், ஆனால் என் நேரம் நான் படித்ததுலேருந்தே கேள்வி வந்தது சார். இதெல்லாம் தான் சனீஸ்வரன் தருகின்ற அருள். மேசராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்து சனி வக்கரமாவது ஏழரை சனியிலேருந்து விடுதலையே தருகிறது. இனி உங்களுக்கு ஏழரை சனியே கிடையாது இந்த சனி வக்கரம் மாதிரி. அடுத்த 100 நாட்களுக்கு அடித்து ஆடலாம் பாங்க. அந்த மாதிரி நீங்கள் சந்தோஷமாக விளையாடலாம். இப்போ ஒரு இது போகிறது, ரன்னெல்லாம் இருக்குது, பால்லாம் இருக்குது, நீங்கள் அடித்து ஆடலாம். ஓகே, ஒரு ஏற்கனவே ஒரு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க, 150 ரன் எடுத்துட்டாங்க, நீங்கள் இனிமேல் தான் பேட்டை கையில் பிடிக்கிறீங்க, அடிச்சு ஆடுங்க போன்ற விஷயங்கள்லாம் தைரியம் இல்லாமல் இருப்பீங்க மேசராசிக்காரர்கள். என்னடா நமக்கு இதாகிடுச்சே, நமக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டில் காலை வைக்கலாமா, புதிய நண்பர்களை கூட சேர்ந்து பழகலாமா போன்ற அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்யா பிராப்தி. இப்போ பாரு, சில பேருக்கு வந்து படிப்பு கராத்தே சேர்த்துறேன் சார், ஸ்விம்மிங் சேர்த்துனேன் சார், நான் வந்து இப்போ பாட்டு கிளாஸ் சேர்த்துனேன், என்ன சேர்த்தினாலும் 2 நாள் போகிறான் சார், 3வது நாள் வந்துடுறான், படிப்பு மட்டும் மண்டையில் ஏறவே மாட்டேங்குது. சரி, படிப்பு தான் ஏற மாட்டேங்குதுன்னு நம்ம வந்து இந்த மாதிரியான கலைகள்லாம் சொல்லித்தரலாம், ஆர்ட்டு சிற்பம்னு கொண்டு போனால் அதுவும் பிடிக்கலங்கிறான் சார் என்பவர்களுக்கெல்லாம் இந்த வக்கரம் என்பது மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறது. அடுத்ததாக முக்கியமான விஷயமே என்னென்னா, 2 கூடிய சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அந்த புதன் இந்த இதில் புரட்டாசி மாதம் நீச்சம் பெறுகிறார். 6 கூடிய புதன் உச்சம் பெறுகிறார். இது நீச்ச பங்க ராஜ யோகம். சுக்கிரனும் புதனும் நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படும் பொழுது திடீர்னு கடன்கள் அடைவதற்கான யோகங்கள் எல்லாம் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த 100 நாட்களில் சிறுக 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 கடன் அடைச்சிருவீங்க. இந்த கடன் ஃபுல்லாக அடைச்சிடுறீங்க. இந்த கடனை அடைப்பது தான் உங்களோட பிரதான நோக்கமாக இருக்கும். 2 கூடிய சுக்கிரன், 2 7 கூடியவன் நீச்சம் பெறுகிறான். அதே நேரத்தில் புதன் உச்சம் பெறுகிறான். நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? சிறுக சிறுக கடனெல்லாம் அடைச்சி முடிச்சிடுறீங்க போன்றவைகள்லாம் நன்மைகள் எல்லாம் ஏற்படுகிறது.
கடனை மட்டும் அடைக்கிறதுல நோய் தீர்கிறது. இந்த புதனுடைய அனுகிரகத்தாலே உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த நோய் தீர்தல் போன்றவை எல்லாம் ஏற்படுகிறது. இந்த புத பகவானுடைய பொன்னான பார்வையில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 100 நாட்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விடுதலை கிடைச்சி ரொம்ப நாள் ஆகுது. குரு 3லேருந்து மறைஞ்சு 4க்கு வந்தாச்சு. சனி வக்கரம் பெற்றுட்டார். இந்த நேரம் இந்த 100 நாளில் புதிய முயற்சிகள் இது பண்ணியாவது, புதிய ஃபாரின் போகிறேன் சார், விசா வாங்கிட்டு நான் அது மாதிரி புதிய தொழில் ஆரம்பிக்க போகிறேன் சார், எதை பண்ணாலும் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான நேரம் மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.